ஜூலை 4, ஆனி 21. ஆத்மபோதம். பராபமே, எனது பேரியல்பை உணர்வதே உனக்குகந்த வழிபாடாகிறது. ராமகாரியத்துக்காக கடல் கடந்து இலங்கைக்குச் செல்ல இயலாத ஹனுமன் பட்டினி கிடந்து சாகத் தீர்மானித்தான். அப்பொழுது அவனுடைய நிஜ சொரூபம் அவனுக்கு ஞாபகமூட்டப்பட்டது. ஆத்மபோதம் தலையெடுத்தது. பேருணர்ச்சியே வடிவெடுத்தவன் ஆனான். அவ்வுணர்ச்சி விஸ்வரூபமாக மாறியது. எக்காரியத்தையும் தன்னால் சாதிக்க முடியும் என்று அவன் உறுதி கட்டினான். அப்படியே செய்து முடித்தான். அந்த ஆத்மபோதம் நம் அனைவருக்கும் சொந்தம். ஆவிக்குள் ஆவியனும் அற்புதனார் சிற்சுகந்தான் பாவிக்குங் கிட்டுமோ சொல்லாய் நீ பைங்கிளியே. தாயுமானவர்.